ஒரு மனிதன் ஆயிரம் டிகிரி திரவ நெருப்பில் குதித்தான். மக்கள் அவன் ஒரு நொடியில் மறைந்து விடுவான் என்று நினைத்தார்கள். அதற்கு பதிலாக அவன் ஒரு கடவுளாக உயர்ந்து வானத்தைத் தாண்டி உயர்ந்தான். அற்புதங்களுக்கு பின்னால் உள்ள ரகசியம் ஒரு மர்மமான கிரீம். ஒரு வட பெண் குறைபாடற்ற அழகை மீண்டும் பெற்றாள். மற்றொருவள் தன் காணாமல் போன கையை மீண்டும் வளர்த்தாள் ஒரு தங்க மோதிரத்துடன். இறந்தவர்கள் கூட அதன் தொடுதலில் உயிர் பெற்றனர். மருத்துவர்கள் நோயாளிகள் மீது அதை முயற்சித்தனர். நோயாளிகள் குணமடைந்தனர். இறக்கும் நிலையில் இருப்பவர்கள் மீண்டும் உயிர் பெற்றனர். மருத்துவமனைகள் காலியாகின. தெருக்களில் குவிந்த பணமும் தங்கமும் இனி அரிதாக இல்லை. கார்கள் சூப்பர் கார்களாக மாறின. தரிசு நிலம் ராட்சத மரங்களை முளைத்தன. பாலைவனங்கள் சோலைகளாக மலர்ந்தன. ஒரு மாணவன் அதை அவனது மூளையில் செலுத்தினான். அவனது ஐக்யூ ஆகஸ்ட் இருநூறு வெடித்தது. கிரீம் ஒருபோதும் தீர்ந்து போகவில்லை. பாட்டிலின் வாயில் ஒரு தொடுதல் அதை முடிவில்லாமல் பெருக்கியது. அதைக் கொண்டு மனிதகுலம் பூமியை மீண்டும் கட்டியெழுப்பியது மற்றும் சாத்தியமற்றதை தொட்டது.